அளவா திமுக வந்து சப்போர்ட் பண்ணாரு. இப்போ வந்து விஜய் வந்து தம்பினாரு. இப்போ இன்னைக்கு விஜய் வந்துட்டு கெட்ட வார்த்தையில் திட்டுற அளவுக்கு அவரோட அரசியல் மாறி இருக்கு. அவர் முதல்ல சீமான் அவர்கள் வந்துட்டு பேசின பேட்டி பார்த்தீங்கன்னா, அதாவது அவருக்கு நம்மளை விட அவருக்கு தான் வந்து இப்போ மன மனநலம் ரொம்ப பாதிச்சிருக்கும். எதிரி எதிரி கட்சின்றதை தாண்டி துரோகி கட்சி அப்படின்னாரு. இன்னைக்கு அதே கூட்டணியில இருக்கிற திமுக வந்துட்டு அவங்க என் அண்ணன், எனக்கு ஸ்டாலின் வந்து எனக்கு அண்ணன் மாதிரி, நாங்க பேசுறதுல எதுவும் பெருசா வந்து விரசம் இருக்காது, நான் வந்து ஒரு அண்ணனை வந்து தம்பி கேள்வி கேட்குற மாதிரி தான் கேட்பேன் அப்படின்ற ஒரு கேள்வியில தான் அப்படி பேசியிருக்காரு. என்ன ஆரம்பிச்சவர் இன்னைக்கு பெரியார்லாம் யாருன்னு கேட்குற அளவுக்கு தான் அவரோட அரசியலே இருக்கு.
பொதுக்கூட்டத்தில் கரூர்ல ஒரு நாற்பத்தி ஒரு பேர் இறந்துட்டாங்க. அது வந்து விஜய் வந்து எந்த ஒரு வருத்தமும் தெரிவிக்காத போயிட்டாரு. அதுக்கப்புறம் ஒரு மூணு நாள் கழிச்சு ஒரு வீடியோவில் வெளியிட்டார். என்னுடைய சீமான் அவர்கள் வந்து கடுமையா வந்து எச்சரிச்சிருக்கிறாரு. அதே மாதிரி அவருடைய கட்சியில உள்ள சாட்டை துரைமுருகன் அவரும் வந்து கடுமையான சொல்லுக்கு த கெட்ட வார்த்தையெல்லாம் சொல்லி விஜயை வந்து கடுமையா எச்சரிச்சிருக்காங்க.
ஆமா
இதை எப்படி பாக்குறீங்க சார்?
சார், ஆக்சுவலா சீமான் அவர்கள் வந்துட்டு முதல்ல அவர் நடுநிலையா இருக்காரா, அவர் கட்சி கொள்கைக்கு வந்து நேர்மையா இருக்காரான்றது ஒரு பெரிய கேள்விதான். ஏன்னா அவர் கட்சி ஆரம்பிக்கிறப்போ என்ன ஆரம்பிச்சவர் இன்னைக்கு பெரியார்லாம் யாருன்னு கேட்குற அளவுக்கு தான் அவரோட அரசியலே இருக்கு. நம்ம புரிஞ்சுக்கணும்னா நம்மளுக்கு தனியா ஒரு மூளை வேணும். ஏன்னா அப்படி ஒரு ஒரு சிக்கல்ல இருக்கிற ஒரு அரசியல் தான் அவருக்கு. முதல்ல திமுக விமர்சிச்சாரு, அப்புறம் திமுக அளவா திமுக வந்து சப்போர்ட் பண்ணாரு. இப்போ வந்து விஜய் வந்து தம்பினாரு. இப்போ இன்னைக்கு விஜய் வந்துட்டு கெட்ட வார்த்தையில் திட்டுற அளவுக்கு அவரோட அரசியல் மாறி இருக்கு. அவர் முதல்ல சீமான் அவர்கள் வந்துட்டு பேசின பேட்டி பார்த்தீங்கன்னா, அதாவது அவருக்கு நம்மளை விட அவருக்கு தான் வந்து இப்போ மன மனநலம் ரொம்ப பாதிச்சிருக்கும். அதனால நம்ம நம்மளை பார்க்க வந்துட்டு இவ்வளவு இறந்துட்டாங்களேன்னு அவர் வருத்தத்துல இருப்பாரு. அதனால அவர் பேட்டி கொடுக்காம போயிட்டாருன்னு முதல் ஆஹ் கரூர் நடந்த கேட்டப்போ அறிவிச்சப்போ சொன்னாங்க. அடுத்து பாத்தீங்கன்னா நேற்று முன்னா நேற்று எல்லாம் மேடையில வந்துட்டு ஒரு தலைவனை பார்க்க நடிகனை பார்க்க வந்து நசிங்கி செத்து போயிட்டாங்க அப்படின்னு அதே மக்களோட உயிரை கேவலப்படுத்திருக்காரு. ஸோ ஒரு அரசியல்னு வரும்போது தமிழ் தேசியம் தான் எங்களோட அரசியல் அப்படின்னு அவர் வந்து ஆரம்பிச்சாரு. எதிரி எதிரி கட்சின்றதை தாண்டி துரோகி கட்சி அப்படின்னாரு. இன்னைக்கு அதே கூட்டணியில இருக்கிற திமுக வந்துட்டு அவங்க என் அண்ணன், எனக்கு ஸ்டாலின் வந்து எனக்கு அண்ணன் மாதிரி, நாங்க பேசுறதுல எதுவும் பெருசா வந்து விரசம் இருக்காது, நான் வந்து ஒரு அண்ணனை வந்து தம்பி கேள்வி கேட்குற மாதிரி தான் கேட்பேன் அப்படின்ற ஒரு கேள்வியில தான் அப்படி பேசியிருக்காரு. இன்னைக்கு துரோகின்னாரு. என்னைக்குமே நாம் தமிழர் கட்சியோட கருத்துக்களை வந்து நம்ம எடுத்துக்காம பெருசா அதுக்கு கவனம் கொடுக்காம முக்கியத்துவம் கொடுக்காம இருந்துட்டாலே அவங்க ஆட்டோமேட்டிக்கா வந்து அடுத்த மக்கள் வந்துட்டு ஆல்ரெடி அவங்களுக்கான நிலையை அவங்க இந்த வர ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல புரிய வச்சிருவாங்க. ஸோ ஆப்வியஸ்லி அவங்கள அந்த கருத்துக்களெல்லாம் நம்ம கேட்காம இருந்தாலே போதும்.
ரொம்ப தொடர்ந்து வெறுப்பு அரசியல்ல தான் வந்து பேசிட்டு இருந்தாரு சீமான். இப்ப பாத்தீங்கன்னாக்க விஜயோட இந்த சம்பவம் நாற்பத்தி ஒரு பேர் இறந்த இந்த சம்பவம் நடந்த பிறகு இப்ப திமுகவுக்கு வந்து கரிசனா திமுகவுக்கு ஆதரவா வந்து குரல் எழுப்புற மாதிரி பண்றாரு சீமான். சாட்டை துரைமுருகனும் அதே பண்றாங்க. இது ரெண்டு பேரும் இதே மாத்தி மாத்தி பேசிக்கிறாங்க. இது எப்படி பாக்குறீங்க?
அது ஆக்சுவலா நீங்க இந்த கரூர் சம்பவத்துக்கு முன்னாடி இருந்தே அவங்க திமுகவுக்கு வந்து நிறைய இடங்கள் அந்த திமுக விமர்சிக்கிறது வந்து நிப்பாட்டிட்டாங்கன்னு சொல்லணும். மேடைகள்ல வந்துட்டு ரொம்ப தரைக்குறைவா சாட்டை துருமனா இருக்கட்டும், சீமானா இருக்கட்டும், இடும்பவனம் கார்த்தியா இருக்கட்டும், அவர்களோட பொருளாளர்கள், செயலாளர்கள் யாருமே மேடை பேச்சுக்களா இருக்கட்டும், சோசியல் மீடியால இருக்கட்டும், ரொம்ப விஜய் வந்து ரொம்ப தரக்குறைவா விமர்சிக்க ஆரம்பிச்சிருந்தாங்க. இவர் வந்து நேரடியா கலைஞர் மீன் ஸ்டாலினை வந்து அவர் சந்திக்க போன சந்திச்சுட்டு வந்ததுக்கு அப்புறம் அதுலயே நிறைய பேர் என்ன கேட்டாங்கன்னா, திமுகவுக்கு வந்து இவங்க வந்து செயல்படுறாங்களோ அப்படின்ற ஒரு சந்தேகம் இருந்தது. இப்ப இந்த கரூர் சம்பவத்துக்கு அப்புறமும் வந்துட்டு அந்த அந்த நிலைப்பாடு தான் இருக்கு. நான் என்ன கேட்டேன்னா, நான் அதை தான் காங்கிரஸோட கூட்டணி வச்சிருக்கிற திமுகவுக்கு ஆதரவா பேசுற அளவுக்கு அவங்களோட அரசியல் தரம் தாழ்ந்து போச்சு அப்படின்றது. அதாவது தான் கட்சி ஆரம்பிச்சதே வந்து தமிழ் மக்களை தமிழ் தேசியத்துக்காக, அதுக்கு துரோகம் பண்ண காங்கிரஸை எதிர்க்கத்தான். அந்த காங்கிரஸ் யாரோட கூட்டணி வச்சிருந்தாலும் அவனும் எனக்கு எதிரி கட்சி தான் சொன்ன அதே வாய் இன்னைக்கு அவங்களுக்காக, அதாவது தன்னை தன்னோட நிலைப்பாடு, தன்னை இந்த பதினஞ்சு வருஷமா நம்ம கஷ்டப்பட்டு ஆரம்பிச்சு நம்ம ஒரு சதவீதத்துல மக்களை க கட்டுப்படுத்தி அவங்கள நம்ம அரசியல் பக்கம் திருப்புனா, இவன் வந்து ஒரே ரெண்டு வருஷத்துல வந்து மொத்தத்தையும் வந்துட்டு பண்ணிட்டானே அப்படின்ற அந்த ஆதங்கம், அந்த கோபம், அந்த அவர் மேல இருக்கிற அந்த வன்மம் தான் வந்துட்டு இன்னைக்கு இவ்வளவு தரக்குறைவா, அதாவது ஒரு தலைவன் பேசக்கூடிய பேச்சே கிடையாது. ஆஹ் அத்தனை மக்கள் கூடியிருக்கிற சமயத்துல தகாத வார்த்தைகள் பயன்படுத்தி ஒரு அரசியல் தலைவரா இருக்கட்டும், இவங்க எடுத்துட்டு போற அரசியலா இருக்கட்டும், இனி வர தலைமுறையினருக்கு வந்து அவங்களுக்கு வந்து இந்த மாதிரி ஒரு தலைவனும் அந்த கட்சி இருக்கவே கூடாது. அதுக்கான எடுத்துக்காட்டு தான் நாம் தமிழர் கட்சி.
சார், இப்போ சாட்டை துரைமுருகன் வந்து ஒரு ஒரு சேனல்ல வந்து பேட்டி கொடுத்துருக்காரு. விஜயோட வாகனத்துல உள்ள சிசிடிவி கேமரா வந்து அரசு கையகப்படுத்தி அதை வந்து அது அதன் அடிப்படையில நடவடிக்கை எடுக்கணும், விஜயோட அந்த பிரச்சார வாகனத்தை வந்து ஜப்தி பண்ணணும் அப்படிங்கிறாரு.
ம்
இதை நீங்க எப்படி பாக்குறீங்க
நான் ஆரம்பத்துல சொன்ன மாதிரி தான் அவங்களுக்கு வந்துட்டு இப்போ வந்து இந்த காழ்ப்புணர்ச்சின்னு ஒண்ணு இருக்கு. விஜய் மேல அது ஏன் வந்திருக்கு அப்படின்னா, ஆஹ் மக்களுக்கு வந்து இது வரைக்கும் வந்து ஒரு மாற்று கட்சியா வந்து என்டிகே வந்து செயல்பட்டு இருந்தது அப்படிதான் அவங்க நினைச்சிட்டு இருந்தாங்க. மக்கள் அப்படி நினைக்கல. ஆனா பொதுவா அவங்களோட நிலைப்பாடு என்னன்னா, திமுக, அதிமுக, என்டிகே நம்ம தான் மூன்றாம் பெரிய கட்சி அப்படின்ற ஒரு நிலைப்பாட்டுல இருக்கிறப்போ, பதினஞ்சு வருஷத்துக்கு அப்புறம் அவங்களுக்கு இந்த நிலைப்பாடு வந்தப்போ ரெண்டே வருஷத்துல கட்சி ஆரம்பிச்ச உடனே மக்கள் வந்து விஜய்க்கு கொடுத்த ஆதரவும், மக்கள் வந்து விஜயை சந்திக்க வர்றதுக்கான அந்த அந்த கூட்டமும் அவங்கள மனசளவுல பெருசா பிறலைய வச்சிருச்சுன்னு சொல்லணும். அவருக்கு விஜய் மேல உள்ள வன்மம் தான் இப்ப அவருக்கு வந்து, அதாவது நார்மலா ஒருத்தரை தாக்கணும் அப்படின்னா என்டிகேவும் டிஎம்கேவும் ஒரே விதமான விஷயத்தை தான் கையில் எடுப்பாங்க. அது என்னன்னா தனி மனித தாக்குதல். அதுல என்டிகே இன்னும் படுமோசம் என்ன ஆகும்னா, தகாத வார்த்தைகளை பயன்படுத்தும். ஒரு பொண்ணு, அதாவது ஒரு பொண்ணை தொடர்பு படுத்தி தான் ஒரு ஆணை இவங்க கேவலப்படுத்துறது தான் இவங்களோட நீண்ட கால அரசியலே அதுதான். இப்ப இவங்களுக்கு வந்து அந்த வண்டி வண்டின்னு அவங்க சொல்றதுக்கு என்னன்னா, அந்த வண்டியில வேற ஒருத்தர் இருந்தாங்க, அவங்களுக்கு இது எதுவும் நடந்திருக்கும், அந்த சிசிடிவி என்னன்னு பாருங்க, அதுக்காக தான் அவர் வண்டியில வந்து பிரச்சாரமே பண்றாருன்ற ஒரு மனநிலையில தான் கிட்டத்தட்ட ஒரு மனநிலைய மனநலம் குன்றிய ஒருத்தன் பேசுற மாதிரி தான் சாட்டை துரைமுருகன் கண்டினியூஸா பேசுவாரு. அவர் பெண்களா இருக்கட்டும் ஆண்களா இருக்கட்டும், அவருக்கு என்னன்னா மைக் கிடைச்சா போதும் என்னத்த வேணாலும் பேசலாம் அப்படின்ற ஒரு மனநிலையில நம்மளை கேள்வி கேட்க யார் இருக்கா அப்படின்ற ஒரு ஒரு சுய புத்தியே இல்லாத ஒரு குணம் கொண்டவர் தான் சாட்டை துரைமுருகன். அவரை பொறுத்த வரைக்கும் இந்த வண்டியை ஜப்தி பண்றது பண்ணலாம், வண்டியை ஜப்தி பண்ணுங்க, சிசிடிவி ஆராய்ச்சி என்ன வேணாலும் பண்ணுங்க. ஆனா நீங்க எந்த கண்ணோட்டத்துல அதை பாக்குறீங்கன்னு வரும்போது அது ரொம்ப கேவலமான உங்களோட மனநிலையை தான் காட்டும்.
சார்?
அவர் எங்கேருந்து வந்தாரு? அவர் என்ன ஒரு நாற்பது வருஷம் ஐம்பது வருஷம் அரசியல் களத்துல பணியாற்றி மக்களுக்கு சேவை செஞ்சு மக்களோட குறைகளை தீர்த்து படிப்படியா அவர் அரசியலுக்கு வந்தாரா? கிடையாது. அவரே திரைத்துறையில இயக்குனரா இருந்து படங்கள் தயாரிச்சு நடிச்சு இயக்கி அந்த துறையில இருந்து வந்தவர் தான். அதாவது அங்க இனிமே வேலைக்கு ஆகாதுன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் தான் அரசியல்ல தமிழ் தேசியம், அதுவும் அவர் ஆரம்பிச்ச கட்சி கிடையாது, இன்னொருத்தர் ஆரம்பிச்ச கட்சி, அவர் ஒருத்தர் உயிர் போச்சு, அந்த புதுக்கோட்டையில ஒருத்தரோட உயிர் போனதுக்கு அப்புறம் தான் இந்த டி என்டிகேன்றது ஒரு பெரும் ஒரு கட்சியா வளர்ந்தது. அப்படி இருக்கும்போது அவரோட ஆரம்ப கட்ட பேச்சுக்கள்லாம் பாத்தீங்கன்னா தமிழ் தேசியத்தை பத்தி மட்டும்தான் இருக்கும். மாற்றுக் கட்சிகளை விமர்சிக்கிறதை தாண்டி தமிழ் தேசியம் தமிழ்நாட்டுல எந்த அளவுக்கு வளரணும், தமிழ் ஆஹ் தமிழுக்கு நம்ம எவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்கணுன்ற அடிப்படையில தான் இருக்கும். ஆனா இன்னைக்கு இந்த பதினஞ்சு வருஷத்துல பாத்தீங்கன்னா நாம் தமிழர் மாதிரி ஒரு பச்சோந்தி வந்துட்டு எங்கேயுமே நீங்க பார்க்க முடியாது. அவரோட இத்தனை அந்த பதினஞ்சு வருஷ காலத்துல அவர் பேசின கருத்துக்களா இருக்கட்டும், பேசின பேச்சுகளா இருக்கட்டும், ஒருத்தரை பத்தி விமர்சிச்சதா இருக்கட்டும், ஆஹ் எந்த அடிப்படைக்குமே எந்த விதமான எக்ஸ்ட்ரீம் லெவலுக்கு போய் தான் அவரோட வார்த்தைகள் இருக்கும். அதாவது ஒரு தலைவன் வந்து நம்மளை வந்து பின்தொடறதுக்கு இத்தனை கூட்டம் இருக்கு, அவங்க நம்மளை பாக்குறாங்களே, அவங்க நம்மளை பார்த்துட்டு நாளைக்கு எப்படி பேசுவாங்க அப்படின்றதுக்கான எடுத்துக்காட்டு தான் இன்னைக்கு மேடையில என்டிகேயோட கூட்டம் நடக்கிற இடங்கள்ல சீமானோட பிரதிபலிப்பா தான் அவங்க பேச்சுக்கள் இருக்கும். அதுக்கு எக்ஸாம்பிள் தான் இடும்போன கார்த்தியா இருக்கட்டும், சாட்டை துரைமுருகன் இருக்கட்டும், மற்ற எல்லாருமே. அப்படி இருக்கிறப்போ அவங்களோட அரசியல் ஆரம்பத்துல இருந்து இன்னைக்கு வரைக்குமே வந்துட்டு எந்த அளவுக்கு வளர்ச்சியா இருக்குன்னா ஒரு கேடுகட்ட அரசியல் நோக்கி தான் போகுது. தமிழ் தேசியம்னா உங்களுக்கு அந்த மைண்டே கிடையாது, அதெல்லாம் உங்களுக்கு தேவையே இல்லை. அவங்கள பொறுத்த வரைக்கும் விஜய்ன்ற ஒரு நடிகன் தன்னோட தான் இத்தனை நாள் வச்சிருந்த எட்டு சதவீத ஓட்டை வந்து மொத்தமா ஒண்ணு இல்லாம காலி பண்ணிட போறானே, அப்ப இவ்வளவு நாள் நம்ம கஷ்டப்பட்டது எல்லாமே ஒண்ணு இல்லாம போயிடுமேன்ற ஒரு பெரும் கோபம், வன்மம் அதுதான். எனக்கு தெரிஞ்சு இந்த நடிகனை பார்க்க கூட்டம் தான் வரும்னா அப்படி பார்த்தா சீமானும் ஒரு நடிகன் தான், ஒரு இயக்குனர் தான். இந்த பதினஞ்சு வருஷத்துல அவர் எத்தனை அவரோட பெரிய மாநாட்டுல அதிகப்படியா ஒரு பெரிய பெரும் மாநாட்டுல அவர் எவ்வளவு பேரை வந்து கூட்டம் வந்திருக்காங்க அவரை பார்க்க அப்படின்னது அவர் சொல்லட்டும். இவரோட முதல் மாநாட்டுக்கு எத்தனை பேர் வந்தாங்கன்றதும் நம்மளுக்கு வந்து டேட்டால இருக்கு. இவரோட மாநாட்டுல இப்போ ஒரு மரத்துக்கு வச்சு ஒரு மாநாட்டு நடத்தினாரு, மாட்டுக்கு மாநாட்டு நடத்தினாரு, அடுத்து தண்ணிக்கு மாநாடு நடத்த போவேன்னுவாரு, அப்புறம் நெருப்புக்குன்னுவாரு. இந்த மாதிரி தற்குறித்தனமா அரசியல் பண்ணிக்கிட்டு மத்தவங்களை கேள்வி கேட்கறதுக்கு இவருக்கு என்ன விதத்துல தகுதி இருக்குன்னு எனக்கு தெரியல.
சார், இப்ப சீமான் வந்து விஜய் விஜய் விமர்சிக்கிறாருன்னு நம்ம நமக்கு தெரியும்.
ஆமா,
ஆனா சீமான் விமர்சிக்கிறதுல நியாயம் இருக்கிறதா நீங்க நினைக்கிறீங்களா?
ஆஹ்
ஏன்னா நாற்பத்தி ஒரு உயிர் தமிழ்நாட்டுல போயிருக்கு. அந்த அதுக்கான எந்த ஒரு ஒரு ரியாக்ஷனுமே விஜய்கிட்டயோ விஜயோட கட்சிக்காரங்கள்ட்ட இருந்தோ இல்ல அவரு வந்து விஜயோட கட்சியில இருக்கிற முக்கிய தலைவர்கள்ட்ட இருந்தோ எந்த ஒரு அனுதாபமுமே வரல. அதை எப்படி பாக்குறீங்க?
சீமானை விட்டுருங்க. ஏன்னா சீமான் வந்துட்டு அவரோட பேச்சுல நியாயம் இருக்கான்னு கேட்டா ஒரு எதிர்கட்சியா பாக்குறீங்கன்னா இன்னைக்கு எதிர்கட்சிகள் எல்லாருமே வந்துட்டு ஆஹ் இந்த விஷயத்துல வந்து பேசியிருக்காங்க. எல்லாருமே அடிப்படையா திமுக கூட்டணி கட்சியா இருக்கலாம், எதிர்கட்சியா இருக்கலாம், எல்லாருமே வந்து இந்த விஷயத்துல வந்து விஜயை த விஜயை தாண்டி நிறையவே பேசியிருக்காங்க. இப்போ விஜய் பேசணுமான்னு கேட்டா கண்டிப்பா பேசணும். அவங்க கேட்குற கேள்வி என்னன்னா, கட்சிகள் கேட்குது, மீடியா கேட்குறாங்க அப்படின்றதையும் தாண்டி மக்களுக்கான பதில் சொல்ல வேண்டிய கட்டாயத்துல அவரோட அந்த கடமையில விஜய் இருக்காரு. ஏன்னா நாற்பத்தோரு உயிர் வந்து அது விபத்தா இருக்கலாம், அது திட்டமிடப்பட்ட ஒரு கொலையா இருக்கலாம், என்ன வேணாலும் இருக்கலாம். ஆனா அங்க உயிர் போயிருக்கு. இந்த நாற்பத்தோரு உயிருக்கும் வந்து பொறுப்பு யாருன்னா அந்த ரெஸ்பான்சிபிலிட்டி வந்து கண்டிப்பா விஜய் அவர்களுக்கு தான், விஜயோட கட்சிக்கு சார்ந்ததா இருக்கும். அப்போ இந்நேரம் ஏதாவது இன்னையோட ஏழாவது நாள், அப்போ ஒரு ஏழு நாளும் அதிகபட்சமா ஒரு வீடியோ மட்டும்தான் வந்திருக்கு அப்படின்னும் போது ஆஹ் கண்டிப்பா அது ஒரு பெரும் தவறு தான். ஒரு தலைவர்னு வந்தாச்சு, நாட்டை ஆளணும், ஒரு மாநிலத்துக்கு முதல்வர் ஆகணும் அப்படின்ற ஒரு அடிப்படை எண்ணத்துல தான் கட்சி ஆரம்பிக்கிறது தப்பு இல்லை, அந்த ஆசைப்படுறது தப்பு இல்லை. அப்ப அந்த பொறுப்புணர்ச்சி எவ்வளவு தூரத்துக்கு இருக்கணும்னா அந்த நாற்பத்தோரு உயிருக்கும் நான் வந்து வருத்தம் தெரிவிக்கிறேன்றதை வந்து அவர் வீடியோவா மூணு நாள் கழிச்சு வெளியிட்டதே தவறு. அவர் என்ன நான் என்ன வேணாலும் நடக்கலாம். இப்போ நான் சொல்றேன், அவர் கரூருக்கு போயிருந்தா என்ன நடந்துற போகுது, அதிகப்படியா என்ன பண்ணிட போறாங்க, அதுவுமே வந்து தொலைக்காட்சியில எல்லாத்தையும் அதை டெலிகாஸ்ட் பண்ணதான் போறாங்க. அப்போ அப்படி இருக்கிறப்போ நீங்க போயிருக்கணும் அப்படின்றதுதான் அடிப்படை. அன்னைக்கு போக முடியல, ரைட், அடுத்த நாள் காலையில போயிருக்கலாம். சரி, நீங்க போல, உங்க ரெண்டாம் கட்ட தலைவர்கள் என்ன பண்ணாங்க, அவங்க ஏன் போல? அன்னைக்கு வந்து அவங்க மேல கேஸ் பதியப்படல, அவங்க மேல அன்னைக்கு யாரும் வந்துட்டு அவங்கள தேடல, அன்னைக்கு போயிருக்கலாம். என்ன நாலு அடி அடிப்பாங்களா, கோவப்பட்டவங்க அடிச்சாங்களோ சரி, இல்ல திமுக காலங்களே கை வச்சுதான் இருக்கட்டும், என்ன வேணாலும் இருந்தாலும் அது எல்லாமே மீடியால வரப்போகுது, பார்க்க போறாங்க. அது யார் என்னன்னு இன்னைக்குதான் ஒரு போட்டோ வச்சு போட்டா கூட டிவி டிவி கூட ஐடிவிங்க தாண்டி டிவி கூட தொண்டர்களே அது யாரு என்ன, நேற்று அந்த நீதிபதி யாரு, அவர் தீர்ப்பு கொடுத்த அன்னையில இருந்து இந்த இருபத்தி நாலு மணி நேரத்துக்குள்ள அவரோட ஜாதகத்தையே வெளியில எடுத்தாங்க. அப்போ உங்க மேல ஒருத்தர் வந்து கை வைக்கிறான்னா அவன் பாதிக்கப்பட்டவனோட குடும்பமா இல்ல டி திமுகவோட இது சூழ்ச்சியான்றதெல்லாம் அவங்க கொண்டு வந்திருக்க போறாங்க. என்னோட கேள்வி, ஒரு தலைவரா நீங்களும் போல, உங்களுக்கு இரண்டாம் கட்ட தலைவர்களா இருக்கிறவங்க நேரடி போல, உங்க கட்சி நிர்வாகிகளும் போல, அப்போ எதன் அடிப்படையில மக்கள் உங்களை நம்பணும்? அதாவது இப்போ நம்புறாங்க. என்ன ஒரு பெரும் ஒரு நீங்க செஞ்ச ஒரு பாக்கியம் என்னன்னா, இன்னைக்கு வரைக்கும் மக்கள் வந்துட்டு விஜயும் அவங்க கட்சியும் நம்புறாங்க, பெரும்பாலும் நம்புறாங்க. இது வரைக்கும் எந்த கட்சிக்குமே இந்த அளவுக்கு ஒரு மக்கள் கிட்ட இருந்து நம்பிக்கை பெறல. அப்ப அந்த நம்பிக்கையை காப்பாத்துற பொறுப்பு யாருக்கு இருக்கு? அந்த நம்பிக்கையை காப்பாற்ற வேண்டிய கடமை யாருக்கு இருக்கு? நீங்க வந்து மத்தவங்க ஆட்டி வைக்கிற ஒரு பொம்மை அப்படின்னு எதிர் திமுகவும் மற்ற கட்சிக்கும் சொல்லும் போது, நான் அப்படி கிடையாது, நான் மக்களின் தலைவனா இருக்கணும்னு ஆசைப்படுறேன், மக்களோட மக்களா இருக்க ஆசைப்படுறேன்றதெல்லாம் அவங்களோட வாதங்களா இத்தனை நாளா இருந்தது. அப்படி இருக்கும்போது நீங்க அந்த மக்களுக்கு துணையா மக்கள் கூட நிக்க வேண்டிய நேரம் இது. ஏன்னா இது வந்து உங்களை சார்ந்த ஒரு பெரும் விஷயம், ஒரு பெரும் இழப்பு. அப்ப இந்த இழப்புக்கு ஈடு செய்ய நீங்க என்ன பண்ணிருக்கணும்னா மக்களோட மக்களா நின்றுக்கணும். எதிர்கட்சிகளா இருக்கட்டும், மற்ற கட்சிகளா இருக்கட்டும், ஏன் சீமானாவே இருக்கட்டும், அவங்க கேட்கிற கேள்வியில நியாயம் இருக்கான்னா நியாயம் இருக்கு. ஏன்னா மற்ற கட்சிகள் உங்களுக்கு ஆதரவா பேசும்போது பேச வேண்டிய நீங்க வாயை திறக்காம இருந்தா மக்கள் உங்களுக்கு உங்க மேல வச்சிருக்கிற நம்பிக்கையை நீங்க வந்து அட்வான்டேஜ் எடுத்துக்கிட்டு பகடகாயா பயன்படுத்தணும்னு நினைச்சீங்கன்னா, இந்த தமிழக அரசியல் இதுக்கு முன்னாடி பல பேரை பார்த்திருக்கு, பல பேரை வந்து இதே எண்ணத்தோட வந்து அவங்க அரசியல் பெரும் இதுல வந்துடலான்னு மக்களை பகடகாயா நினைச்சாங்க. அத்தனை பேருமே அவங்க இழப்பை சந்திச்சிருக்காங்க. அந்த இழப்பை நோக்கி நீங்க போயிடக்கூடாதுன்னா உண்மையா டிவிக்கே வரணும். உங்க மேல வச்சிருக்கிற மரியாதை வச்சிருக்கிறவங்களோட எண்ணமுமாவும் இருக்கு, அதை புரிஞ்சுப்பாங்க நான் நினைக்கிறேன்.
சார், இப்ப விஜய் வந்து இது வரைக்கும் பத்திரிகையாளரை சந்திக்கல. புஸ்ஸி ஆனந்த் மட்டும் தான் பத்திரிகையாளர் சந்திச்சு அப்பப்போ பேட்டி கொடுப்பாரு.
ஆமா,
அதான் விஜய் கட்சியில இருக்கிற ஆதவ அர்ஜுனா வந்து நேற்று வந்து பத்திரிகையாளர் போய் கேள்வி கேட்கறாங்க. சார், இது மாதிரி நாற்பத்தி ஒரு பேர் இறந்துட்டாங்க, நீங்க எந்த ஒரு வருத்தமும் இது வரைக்கும் தெரிவிக்கலையே, கட்சி தலைவர் ஒரு வீடியோ மட்டும் போட்டுட்டு வருத்தத்தை தெரிவிச்சுட்டு போயிட்டாரு இது அப்படின்னு கேக்குறாங்க. இல்ல, எனக்கு உள்ளுக்குள்ள வருத்தம் இருக்கு, எங்க தலைவருக்கும் உள்ளுக்குள்ள வருத்தம் இருக்கு அப்படின்னு ஒரு வார்த்தையில சொல்லிட்டு கடந்து போயிடுறாரு. இது எப்படி பாக்குறீங்க?
நான் தான் முதல்ல விஜய் என்ன எந்த அளவுக்கு மேல விமர்சிக்கப்படணுமோ அதே மாதிரி இந்த இரண்டாம் கட்ட தலைவர் மேலுமே பெரும் தவறு இருக்கு. அதாவது நீங்க பேசாம இருக்கிறது எந்த அளவுக்கு தவறோ அதே மாதிரி பேச தெரியாம இருக்கிறதும் பெரும் தவறு தான். அதாவது நீங்க வந்து விஜய்க்கு அடுத்த கட்டத்துல இருக்கிறப்போ அந்த நாற்பத்தோரு உயிர்களுக்கு வந்து நீங்க எந்த அளவுக்கு வந்து பொறுப்போ, மற்ற கட்சிகளை குறை சொல்லிக்கிட்டே இருக்கிறது, திமுக மேல குற்றத்தை சொல்றது, காவல்துறை மேல பழி போடுறதெல்லாம் இருந்தாலும் தாண்டி அதுக்கான காரணம் ஓகே, நாங்களும் ஒரு வித காரணம், அதுக்கு நாங்க அந்த உயிரிழந்ததுக்கு நாங்க வந்து நாங்க உள்ளுக்குள்ள வருத்தப்படுறோம், மன்னிப்பு கேட்கிறோன்ற ஒரு வார்த்தையை சொல்லியிருக்கலாம். முதல்ல அடிப்படையா ஒரு அரசியல்னு வரும்போது மீடியாவுக்கு முன்னாடி நிக்கிறதா இருக்கட்டும், கேமராக்கு முன்னாடி நிக்கிறதா இருக்கட்டும், மக்களுக்கு முன்னாடி இருக்கிறதா இருக்கட்டும், நீங்க வந்து ஒரு அரசியல் தலைவரா ஒரு ஒரு அரசியல்வாதியா ஆயாச்சு. அப்ப அந்த அடிப்படையில தான் இருக்கும். சிரிச்சுக்கிட்டே பதில் சொல்றது, நான் வருத்தப்படுறேங்க, எனக்குள்ள இருக்குங்க, இந்த மாதிரி பொறுப்பற்ற முறையில பதில்கள் சொல்றது வந்து ஒரு அடிப்படை தொண்டன் கூட செய்வோம். அதுக்கு நீங்க வந்து ஒரு கட்சியோட இரண்டாம் கட்ட தலைவர்களா இருக்கணும்னு அவசியமே இல்லை. நேத்து அந்த சந்திப்புல வந்து நடந்தது பூராவே வந்துட்டு ஆதவ் அர்ஜுனா கிட்ட இருந்து யாருமே அந்த மாதிரி எதிர்பார்க்கல. அவர் சொன்ன பதிலா இருக்கட்டும், அவர் சொன்ன விதமா இருக்கட்டும், அவரோட நடவடிக்கைகளா இருக்கட்டும், தலைவருக்கு வருத்தம் இருக்கு அப்படின்றத வந்து தலைவரே வந்து சொல்லியிருக்காரு. ஆனா மக்கள் அதை வந்து அதை விட அதிகமா தான் எதிர்பார்த்தாங்க. ஸோ அந்த எதிர்பார்ப்பை அவங்க என்ன, அவர் விஜய் என்ன செஞ்சிருக்கணும்னு நினைக்கிறாங்க அப்படின்றத வந்து நீங்க பூர்த்தி பண்ணல. இதுல திமுக அந்த மாதிரி செஞ்சுச்சா, அதிமுக அந்த மாதிரி செஞ்சுச்சா, அதாவது இதுக்கு முன்னாடி உள்ள கட்சிகள் மக்கள் கிட்ட மக்கள் விரும்புற மாதிரி அரசியல் பண்ணலன்றதுனாலதான் இரண்டு வருஷம் ஆனா கூட அரசியல்ல பெரும் அனுபவம் இல்லைன்னா கூட விஜய் பக்கம் மக்கள் நின்னாங்க. ஏன்னா அவங்களுக்கு ஒரு மாற்று சக்தி வேணும், ஒரு மாற்று தலைவன் வேணும். அந்த தலைவனை அவங்க இந்த மாதிரி விருப்பப்படலை. அவங்க இது வரைக்கும் அந்த கட்சிகளோட கம்பேர் பண்றதோ இல்ல யாராவது விஜய் எதிர்த்து கேள்வி கேட்டா அவங்கள வந்துட்டு மன ரீதியா வந்து அடிக்கிறதோ, கேள்வி கேட்டா அவங்கள வந்து வாயடைக்க வைக்கிறதோ இது வரைக்கும் மற்ற கட்சிகள் பண்ணிட்டு இருந்தது. அப்ப அதே வேலையை தான் நாங்களும் பண்ணுவோம்னா நீங்க எதுக்கு தமிழ்நாட்டுக்கு மாற்று தேவை கிடையாதுன்றதுதான். இப்போ பொதுவா நேற்று ஆதரவா இருக்கட்டும், மற்றவங்களை பேசுறதா இருக்கட்டும், ஒரு மீடியாவுக்கு முன்னாடி வந்து பிரஸ் மீட்ல இப்போ என்ன கேட்டீங்கன்னா விஜய் அவர்கள் வந்துட்டு பிரஸ் மீட் முன்னாடி வந்து நின்று அவங்க கேள்விகள் பதில் சொல்றது மட்டும்தான் இந்த இந்த நிறைய வதந்திகள் போயிட்டு இருக்கிறதுக்கான முற்றுப்புள்ளியா இருக்கும்.